என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான ஆஃபர் பிப்ரவரி மாதத்தில் பட்டையை கிளப்புற மாதிரி ஆஃபர்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. அப்படி நம்ம கொடுத்துட்டு இருக்க ஆஃபரில் இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பாட்டம் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். பாட்டமில் டாப் டு பாட்டம், அதாவது ரேட்டில் வேறு லெவலு, எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுக்க போகிறோம். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் இடையில இடையில ஆஃபர் வரும். ஆஃபரை மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு அடுத்தடுத்து இன்னும் எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு ஆஃபர் இன்னும் அள்ளி கொடுத்துட்டே இருப்போங்க. என்னோட சகோதரிகளுக்காக ஆஃபர்லாம் பட்டையை கிளப்புற மாதிரி இருக்கும். இன்றைக்கான கலெக்ஷனுக்குள்ள போயிடுவோம். வீடியோலாம் 2 நிமிஷம் இல்லை 5 நிமிஷத்துக்குள்ளே தான் வருங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கலெக்ஷனில் போகலாம். பாட்டம்னு சொன்னாலே பிளாசோ தாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த ரேஞ்சில் சூப்பரான கலெக்ஷன் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதுவும் ரேட்டு வேறு லெவலில் கொடுக்க போகிறோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ரேட்டெல்லாம் சூப்பர் சூப்பர் ரேட்டில் உங்களுக்கு பிளெயின் வேணுமா பிளெயின் இருக்குது, பிரிண்ட் வேணுமா பிரிண்ட் இருக்குது. அடுத்து பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு இப்போ உள்ள லேட்டஸ்ட்டில் என்ன சொல்லுவாங்க, பாப்கார்ன் மெட்டீரியலில் பாருங்கள், சூப்பர் கலெக்ஷனுங்க. எல்லா கலெக்ஷனுமே அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போடே வந்துடும் உங்களுக்கு. சூப்பர் குவாலிட்டியில் வந்துடும். இதோட ரேட்டெல்லாம் சொல்கிறேன், வெறும் 99 ரூபா கொடுக்க போகிறோம். எப்படி? வெறும் 99 ரூபாய்க்கு பிளாசோங்க. எல்லா வெரைட்டியுமே நம்மகிட்ட இருக்கிற எல்லா வெரைட்டி பிளாசோவுமே வெறும் 99 ரூபா கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரீ சைஸு, சின்ன பிள்ளைங்க சைஸு எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே வெறும் 99 ரூபா. அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் மட்டும்தான். நீங்கள் அடுத்த மாதம் பார்த்துட்டு வந்து கேட்டால் கண்டிப்பாக இந்த ஆஃபர் இருக்காதுங்க. இதோட ரேட்டே வேறு லெவலில் இருக்கும். 99 ரூபா பிளாசோ. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா? எப்படி பாருங்க, அடுத்த கலெக்ஷனு சூப்பரான டபுள் பாக்கெட்டில் ஹெவி குவாலிட்டி 250 GSMல குவாலிட்டியான துணிங்க. மெட்டீரியல் பேசும் அந்த மாதிரி இருக்கும் குவாலிட்டி. இதெல்லாம் நம்ம கொடுக்க போகிற ரேட்டை கேட்டிங்கன்னா மிரண்டுருவோம். அதிரடி சரவடின்னு சும்மா சொன்னால் பத்தாதுல்ல, ஆஃபர்லேயும் நம்ம சகோதரிகளுக்கு அப்படி கொடுக்கணும். அதுதான் கன்னியா டெக்ஸுங்க. பட்டையை கிளப்பிட்டு இருக்கோம். ஜெகின் பாருங்கள், டபுள் சைடு பாக்கெட்டோட ஃப்ரீ சைஸு, XXL வரைக்கும் ஈஸியாக வேர் பண்ணலாம். உங்களுக்கு வேணால் எலாஸ்டிக் இழுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஸ்ட்ரெச்சபிள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி இந்த இடம் பாருங்கள், ஸ்ட்ரெச்சபிள் எவ்வளோ ஆகுதுன்னு. சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி வேறு லெவலு. எலாஸ்டிக்லாம் நம்ம கேரண்டியாகவே கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்ட்ரெச்சிங்கில் வந்துடும். சூப்பர் ஸ்ட்ரெச் ஆகும். நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலு வித்து டபுள் சைடு பாக்கெட்டோட உங்களுக்கு குவாலிட்டியாக வரப்போகுது. இதோட ரேட் எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட்டு 139. எவ்வளவு? 139, 139 ரூபா மட்டும்தாங்க. இந்த ரேஞ்சில் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட்டே வேறு ரேட்டு. ஆனால் இப்போ நம்ம ஆஃபரில் வெறும் 139, 139 ரூபா கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான காட்டன் ஃபேண்ட்டுங்க. நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, காட்டனில் ஃபேண்ட்டு கிடைக்குமா அப்படின்னு. உங்களுக்காக அவைலபிள் பண்ணியிருக்கோம். 10-12 கலர் வெரைட்டி இருக்குது. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். இதுவுமே டபுள் சைடு பாக்கெட்டோட வரப்போகுதுங்க. காட்டன் ஃபேண்ட் விரும்புகிறவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 149 ரூபா மட்டும்தாங்க. இந்த மாதம் மட்டும்தான், மறந்துடாதீங்க. இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் கன்னியா டெக்ஸில். 149 ரூபா காட்டன் ஃபேண்ட். இதில் XXL, XL, 4XL வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. குறைஞ்ச குவான்டிட்டி தான் இருக்குது. கிளியரன்ஸ் சேலாக போட்டுட்ருக்கோம், அதனால தான் இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், லெகின் தாங்க. லெகின்னு நீங்கள் என்ன ரேட்டுக்கு கிடைக்கும் யோசிச்சு பாருங்களேன். நம்ம கொடுக்குற ரேட்டை கேட்டால் மிரண்டுருவோம், அப்படி இருக்கும் நம்ம ஆஃபரு. வெறும் 99 ரூபாய்க்கு லெகினுங்க. கோல்டு, ரெட்டு, ஒயிட்டு, பிளாக்கு 4 கலர் அவைலபிள் இருக்குது. XL, XXL available இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. கிளியரன்ஸ் சேலில் வெறும் 99 ரூபா கொடுத்துட்ருக்கோங்க. குவாலிட்டியான லெகின்னு மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் ஃபாஸ்ட் மூவிங் கலர், 4 கலர். அந்த 4 கலருமே நம்ம ஆஃபரில் கொடுக்கோங்க. மிஸ் பண்ணிடாமல் வந்து டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக கொண்டு வந்திருக்கேன் நம்மளோட சகோதரிகளுக்கு. பட்டியாலா குவாலிட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்குறோன்றதுக்காக குவாலிட்டி கண்டிப்பாக கம்மியாக இருக்காதுங்க. நீங்கள் வந்து பார்த்து தான் வாங்க போகிறீங்க. ஆன்லைனில் ஆர்டர் கூட நீங்கள் எப்படி இருக்குன்னு யோசிக்கலாம். நம்ம கடையில் வந்து பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ரேட் எவ்வளோ தெரியுமா? வெறும் 119 ரூபாய்க்கு பட்டியாலா. யார் கொடுப்பா சொல்லுங்கள்? நம்ம கொடுப்போம். நம்ம சகோதரிகளுக்காக நம்ம கன்னியா டெக்ஸில் கொடுப்போம். அப்படி இருக்குங்க நம்ம ஆஃபரு. இதுலேயுமே 4 கலர் வந்துடும். XL, XXL available இருக்குது. 4 கலரும் ஃபாஸ்ட் மூவிங் கலர் தான். டக்கு டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பாருங்க. அப்படியே நம்ம சகோதரிகளுக்கு எப்படி ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுங்கிற மாதிரி சிம்மர் ஃபேண்ட்டு சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி நல்ல ஷைனிங்காக இருக்கும். Super quality. இதோட ரேட்டெல்லாம் வெளியில் வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே கம்மியான ரேட்டில் கொடுத்தாங்கன்னா அதோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம சகோதரிகளை யாராவது ஏமாற்ற முடியுமா? ஆனால் நம்ம கன்னியா டெக்ஸில் பாருங்கள், வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட குவாலிட்டி. ரேட்டு வேறு லெவலில் நம்ம கொடுக்க போகிறோம். 600 ரூபா விற்கிற ரேட்டு நம்ம சகோதரிகளுக்காக சிம்மரு சூப்பர் கலெக்ஷனுங்க. வெறும் 250 ரூபா கொடுக்க போகிறோம். இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்க சிம்மரு. அதுவும் இந்த குவாலிட்டியில். குவாலிட்டி உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், எலாஸ்டிக்கு பெல்ட் டைப்பில் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பாட்டமில் டைமண்ட் கட்டில் வந்துடும். இந்த டைமண்ட் கட்டு உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரம் அந்த தையல் வந்து பிரியாது. அதே மாதிரி ஃபுல்லாகவே ஸ்ட்ரெச்சபிளில் வந்துருங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும், நல்ல குவாலிட்டியில் வந்துடும். நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்குன்றதுக்காக கம்மியான குவாலிட்டிலாம் கிடையாது. கிளாத்து உங்களுக்கு மேலே கிடக்கிற ஃபீலே இருக்காதுங்க, அந்த லெவலில் இருக்கும். சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். வெறும் 250 ரூபாய்க்கு சிம்மரு.
இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன் எல்லாமே இந்த ரேட்டில் கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. நம்ம சகோதரிகளுக்காக மட்டும் இந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக ஆஃபர் பட்டையை கிளப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவை இல்லாட்டாலுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தேவை இருந்தால் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த மாதம் ஆஃபரை எல்லாரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு, அடுத்த மாதத்தில் உங்களுக்கு ட்ரெஸ்ஸு தேவை இருந்தாலுமே இந்த மாதம் ஆஃபரில் எடுத்து வைக்கணும்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கன்னியா டெக்ஸ் ஆஃபர் இந்த மாதம் மட்டும்தான். அடுத்த மாதம் ரேட்டு எல்லாமே கூடிரும். அதனால் இப்போ உள்ள கலெக்ஷன் எல்லாம் கிளியரன்ஸ் சேல் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எடுத்தவங்க கூட யாரும் வருத்தப்படாதீங்க. இது வந்து ஸ்டாக்கை கிளியர் பண்ணுறதுக்காக நம்ம இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டு உண்மைக்குமே நாங்கள் வாங்கினதையும் காட்டியும் கம்மியாலாம் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம கடை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால இதுக்கு முன்னாடி எடுத்த யாரும் வருத்தப்படாதீங்க. இப்போ வந்து ஒன்றுக்கு ரெண்டாக நாலாக வாங்கிக்கோங்க. ரேட்டு அந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியும் அவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அது போக என்னோட சகோதரிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுங்க, நாங்கள் தப்பு சொல்லலை. ஆனால் எங்களையும் கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணுங்க. ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நாங்களும் உங்களை நம்பி தான் தொழில் பண்ணுறோம். அப்படின்றப்போ உங்களோட ஆதரவு எங்களுக்கும் வேணும். ஆன்லைன்லேயே ஃபுல்லாக போக வேணாம். நீங்கள் நேரில் பார்த்து எங்ககிட்ட வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் கூட வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு. ஆனால் நம்மக்கிட்ட நீங்கள் நேரில் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். முடிஞ்ச அளவுக்கு எங்களையும் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நாங்களும் வளர்ந்து வரணும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். அதுக்காக தான் சொல்கிறேன். எதுவும் தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து உங்களோட சூப்பர் சூப்பர் ஆஃபரோட உங்களை வந்து நான் மீட் பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்து ஒரு ஆஃபரோட வர்றேன். பாய்.